ஐடியா பண்ணி அதுக்கு ஒரு குறுக்கு வழி என்ன, இந்த நியூமராலஜின்னு ஒரு கணக்கை போட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பரை கொடுத்துருது. பிஸ்மில்லானா பேக்கு வந்து ரெண்டு, சீனுக்கு வந்து நாற்பது இப்படின்னு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டாங்க. இப்படி போட்டு என்ன செய்யறது, அதை டோட்டல் பண்ணீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தாறு வரும். பேக்கு எத்தனை, சீனுக்கு எத்தனை, மீனுக்கு எத்தனை நம்பரை போட்டுக்கிட்டு மொத்தத்தையும் கூட்டினா எவ்வளவு வரும், எழுநூத்தி எண்பத்தாறு வரும். நம்ம வந்து எழுநூத்தி எண்பத்தாறு போட்டு விட்டுருவோம். அப்ப மற்றவங்க கையில கிடைச்சாலும் தப்பு இல்லை, நம்பர் தானே இருக்குது. அதே நேரத்தில் நம்மளும் பிஸ்மில்லா சொன்ன மாதிரி ஒரு அர்த்தமாவும் ஆயிரும், சொன்ன மாதிரி இருக்கும், சொல்லாத மாதிரி இருக்கும். அப்படி செஞ்சுட்டு கொண்டுதான் இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறுங்கிற தத்துவத்தை கண்டுபிடிச்சது இந்த கடிதம் மேட்டர் தான். எதுக்காக கண்டுபிடிச்சாங்க? கடிதத்துல எழுதும் அதுதான் இல்ல, கல்யாண பத்திரிகையில எழுநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கும், கடிதத்துல எழுநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கும். இப்படி போட்டுக்கிட்டு எழுதக்கூடிய பழக்கமே எப்படி உண்டானுச்சுன்னா, எப்படி கடிதத்துல பிஸ்மில்லான்னு எழுதுறது, அந்த கடிதம் என்னமா செய்வாங்களே, கீழே போட்டுருவாங்களே, கிழிச்சு போட்டுருவாங்களே, கையில காலில் மிதி போடுங்க, இப்படி எல்லாம் காரணம் காட்டிக்கிட்டு தான் இப்படி செஞ்சாங்க. ஆனால் ஒரு நபி வந்து இதே மாதிரியான மக்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்களே, அந்த கடிதம் எத்தனை பேர் தொட்டு பார்த்திருப்பாங்க. அந்த பொம்பளை ஏத்துக்கிறவங்க எல்லாம் கெஞ்சி போட்டிருக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்காக இந்த பிஸ்மில்லாவை சுலைமான் நபி தவிர்த்தார்களா? அவங்க ஏதாவது நம்பரை போட்டு அனுப்புனாங்களா? இந்த விளங்கு நம்ம சொன்னா கடிதத்திலே நம்ம பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் எழுதலாம். அல்ல அவனுடைய தமிழாக்கத்தை அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எழுதலாம். அவ்வளவு பெருசா எழுத முடியாட்டா கூட அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்ன செய்யலாம், எழுத வெறும் பிஸ்மில்லா அல்லாஹ்வின் திருப்பெயரால் என்று கடிதம் எழுதலாம், கல்யாண பத்திரிகை எழுதலாம், என்ன வேண்டாலும் எழுதலாம், யாருக்கு வேண்டாலும் கொடுக்கலாம். இந்த எழுத்துக்களை தொடுவது அதெல்லாம் தப்புங்கிற மாதிரி எல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. அதனால சுலைமான் நபி அவர்களே ஒரு கடிதம் தன்னுடைய பெயரை போட்டுட்டு கடிதத்தினுடைய ஆரம்பமே என்ன, அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன் என்று அவர் ஆரம்பிக்கிறார். அப்ப அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன் என்று அவங்க ஆரம்பிச்சதுனால கடிதங்கள்ல இதை நம்ம போடலாம். போடுவது சுலைமான் நபியுடைய சுன்னத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட Quran உடைய எத்தனை வசனங்களை எழுதி மற்ற மன்னர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த கடிதங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு. மியூசியங்கள்ல வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல மன்னர்களுக்கு, ஹெர்குலிஸ் மன்னருக்கு அனுப்புனாங்க, கைசருக்கு அனுப்புனாங்க, கிஸ்ராவுக்கு அனுப்புனாங்க. எல்லா மன்னர்களுக்கு அனுப்பின கடிதங்கள்ல சில சில கடிதங்கள் இன்னைக்கும் பாதுகாக்கப்பட்டு பலவித நூலகங்கள்ல இருக்கிறது. அது என்ன இருக்கு? யா அஹ்லல் கிதாப், Quran உடைய வசனமே இருக்கும். தஆலா இலா கலிமத்தின் சவாயின் பைனனா வ பைனக்கும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ் வலா நுஷ்ரிக பிஹி ஷைஆ இப்படின்னு வலா யத்தஹித பாதுனா பாதன் அர்பாப மின் தூனில்லாஹ் இப்படின்னு சொல்லி Quran ல உள்ள ஒரு அழைப்புகளை தான் அந்த கடிதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அப்ப கடிதங்கள்ல வந்து அல்லாஹ்வுடைய பேர் குறிப்பிடக் கூடாது என்று தப்பா நினைத்துக் கொண்டு இந்த எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு போடுற பழக்கத்தை நம்ம நிறுத்திடணும். அல்லாங்கிற ஈண்டான எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆகாது. நம்பருங்கிறது அது தனி, எழுத்து முறை தனி. நம்பர் வந்து எண்ணிக்கையை தான் சொல்லுமே தவிர ஒரு கருத்தை தராது. இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமுக்கு மட்டும்தான் வருமா?
இல்ல, வேற எத்தனையோ வார்த்தைகளுக்கு இந்த நம்பர் வரும். ஹரே கிருஷ்ணான்னு எழுதிட்டு கூட்டி பார்த்தா எழுநூத்தி ஐம்பத்தாறு கரெக்டா வருது. ஹரே கிருஷ்ணான்னு எழுதி ஹே கிருஷ்ணா ரே கிருஷ்ணா நம்பர் போட்டு பாத்தீங்கன்னா அது கூட என்னதான் வரும்? எழுநூத்தி எண்பத்தி ஆறு தான் வரும். எழுநூத்தி எண்பத்தி ஆறு என்பது எத்தனையோ சொற்களுக்கு வரும். அதனால வந்து இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு போடுவது மார்க்கத்தினுடைய ஒரு சடங்கு மாதிரியே நினைக்கிறார்கள். ஏதோ மற்றவங்க போடுற இந்த பிள்ளையார் சொல்லி போட்டு எழுதுவாங்க இல்லையா, அதுக்கு ஈக்குவலான ஒன்று என்று மற்ற சமுதாய மக்கள் நினைக்கிற அளவுக்கு நம்ம அப்படி பழ பழகிட்டோம். இங்க மட்டும்தான் இல்லை, அரபு நாட்டிலாம் கிடையாது. உலகத்தில் உள்ள வேற நாடுகள்ல வாழ்ற முஸ்லீம்களுக்கு அது கிடையாது. நம்ம நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் மாத்திரம்தான் ஏதோ ஒரு இப்படி வேணுங்கிறதுக்காக வேண்டி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு போட்டுட்டு இருக்காங்க. அதையும் நம்ம தவிர்க்கிறணும். இது வந்து ஒரு கெட்ட ஒரு முன்மாதிரியா போயிடும். எண்கள் வந்து எந்த ஒரு கருத்தையும் தராது. எழுநூத்தி எண்பத்தி ஆறுனா ஒரு ஏழு நூறு, ஒரு எட்டு பத்து, ஒரு ஆறு ஒண்ணுங்கிற அர்த்தத்தை தவிர வேற ஒரு அர்த்தம் தராது. எழுநூத்தி எண்பத்தி ஆறுக்கு என்ன வரும்? ஒரு ஏழு நூறு அதுல இருக்குது, ஒரு எட்டு பத்து இருக்குது, ஒரு ஆறு எட்டு இருக்குங்கிறத தவிர வேற அர்த்தம் கிடையாது. இப்படியான இந்த எழுநூத்தி எண்பத்தி ஆறு கண்டிக்காம நீங்க விட்டீங்கன்னா அப்புறமேல எல்லாமே நாளைக்கு மாறி போயிடும். என்ன மாதிரி சலாம் சொல்லுவோம், எங்க ஒரு சலாம் சொல்லிட்டு இருக்க ஐநூத்தி இருபது அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிற ஆளாம் இல்லைங்களா? அவர் வா அலைக்கும் சலாம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஆறை சேர்த்து என்ன செய்வாரு? ஐநூத்தி இருபத்தி ஆறு வா அலைக்கும் சலாம் வா ஒன்று செய்வாருல்ல, இது ஐநூத்தி இருபது ஒரு ஐநூத்தி இது சரியா வருமா? இது இப்படி எல்லாம் போனா என்ன ஆகுங்கிற. அப்புறம் இது தொழுகையில் நிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இதெல்லாம் ஒரு கஷ்டமா இருக்குல்ல. ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறுனா அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நம்பர் எல்லாம் மொத்தமா கூட்டி ஒரு தொகை வரும்ல, அது ரொம்ப தருவம் வரும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஓதி டைம் பாஸ்ட் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்ல. இப்ப அல்ஹம்துலில்லாஹ் பக்ரா ஓத வேண்டியிருக்கு. பக்ரா ஓத எவ்வளவு ரெண்டு நாள் ரெண்டு முக்கால் ஜூஸ் ஓத முடியுமா நமக்கு? இன்னைக்கு வந்து ஈஸியா தொழுதுட்டு போயிடலாம். தொழுகை தக்பீர் கட்ட வேண்டியது, அல்ஹம்து ஒரு பத்தாயிரத்தை போட வேண்டியது, பக்ரா சூறாவுக்கு ஒரு ரெண்டு லட்சத்தி ஒரு ஏழு லட்சத்தி நம்பரை போட்டு பக்ரா ஆயிருமா? அது இது எப்படி நம்பர் வந்து எப்படி ஒரு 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 வார்த்தையை குறிக்கும்? அப்புறம் நம்ம நம்மளோட பேரெல்லாம் மாத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமேல அப்துல்லான்னு என்ன செய்வாங்க, என்ன முன்னூத்தி இருபத்தஞ்சு சோமா அப்படின்னு கேட்டா ஒத்துக்கிறோமா நம்ம? இதெல்லாம் தவிர்க்கணும். அப்ப சுலைமான் நபி அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய பெயரால் என்று கடிதம் அனுப்புனதுனால உங்க கடிதங்கள் அல்லாஹ் நீங்கள் குறிப்பிடலாம், அரபுல கூட குறிப்பிடலாம், Tamil ல குறிப்பிடலாம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று எழுதலாம். அது அப்படி Tamil படுத்தி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாய் என்று எழுதலாம். எதுக்கும் தடை கிடையாது. யாரு கையில கிடைச்சாலும் எதுக்கு உங்களுக்கு கவலை கிடையாது. சுலைமான் நபிக்கு இல்லாத கவலை உங்களுக்கு தேவையில்லை. சுலைமான் நபிக்கு இல்லாத ஒரு கவலை நமக்கு தேவையில்லை. அவருக்கு மிஞ்சின ஒரு பேணுதல் உங்களுக்கு அவசியம் கிடையாது. அவர் செய்த அல்ல அங்கே இருந்தானே இல்லையா, கண்டிச்சிருப்பான்ல, யாரு சொல்லுவது என்ன எழுதுன்னு கேட்டுமானா இல்லையா, அல்ல கேட்கல ஒரு சிலாகியத்துல சொல்லி காட்டுறான், அதை விளங்கிக்கணும். அந்த கடிதம் போட்ட உடனே அந்த அம்மா கேட்குது, மக்கள்கிட்ட கேட்குது, யா ஐயுஹல் மலவு அஃப்தூனி ஃபீ அம்ரி, மக்களே எனக்கு நீங்க வந்து இப்ப தீர்ப்பளிங்க, நீங்க ஆலோசனை சொல்லணும். என்ன ஆலோசனை? ஒரு நம்மளோட ஒரு பெரிய ராஜா நம்மளை சரணடைய சொல்றாரு, தனி நாடா இருக்கக்கூடாதுங்கிறார், அந்த சாம்ராஜ்யத்துக்கு சேர்ந்தே இருக்கணுங்கிறார். அவர் பெரிய ஒரு வலிமை மிக்கவரா தெரிகிறார். அப்ப இதுல வந்து நம்ம சரணடைஞ்சு போயிடுறதா, எதிர்த்து ஃபைட் பண்றதா, யுத்தம் செய்யறதா?
என்பதற்கு நீங்கள் எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள். அந்த ராணி கேட்கிறார், அப்தூனி, எனக்கு வந்து நீங்கள் ஃபத்வா தாருங்கள், ஃபி அம்ரி, என்னுடைய விஷயத்துல நீங்க தான் உத்தரவு கட்டளையிட வேண்டும். மா குந்து காத்தியத்தன் அம்ரன் ஹத்தா துஷீதுன், நீங்க ஆலோசனை சொல்லாம நான் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை வரைக்கும் உங்களை கலந்து ஆலோசித்து தான் நான் முடிவெடுத்து வருகிறேன், முடிவு சொல்லுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யாரு பிரதானிகள், மந்திரி பிரதானிகள், ஆலோசகர்கள் சொல்றாங்க, நஹனு உலு குவத்தில் உலு பாசின் சதீதில், நாம ரொம்ப வலிமை உள்ள ஆளா இருக்கிறோம், கடுமையான போர் திறமை பெற்றவர்களாக இருக்கிறோம், அதனால பயந்து நீங்க சரணடைய தேவையில்லை, நீங்க யுத்தம் நீங்க முடிவெடுத்தா அதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கிறோம். அப்ப இன்னும் லேசப்பட்ட ஒரு சாம்ராஜ்யமா இல்லை, இவங்களும் வலிமையா தான் இருந்திருக்கிறாங்க. அந்த படையில் அந்த மந்திரி பிரதானிகள் சொல்றாங்க, நகனு உலு குவத்தில், நாங்கள் வலிமை மிக்கவர்களாக இருக்கிறோம், உலு பாசின் சதீதில், கடுமையான முறையில போர் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒல் அம்ரு இலைக்கு பொன்முறை மாயா தாமுரும், முடிவெடுக்கிறது உங்கள் அதிகாரத்தில் உள்ளது, நீங்க யோசித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நாம வந்து பயந்துகிட்டு போற நிலையில் நம்ம இல்ல, யுத்தம் நீங்க அறிவிச்சா ஓகே, நமக்கு அது முடியும். இல்லை எதுக்கு சண்டைன்னு நினைச்சீங்கன்னு சொன்னா பேசாம சரணடைகிற முடிவுக்கு நீங்க எடுத்தாலும் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை அப்படின்னு ரெண்டு கருத்தையும் சொல்லிட்டு அவர்கள் பிரதானிகள் ஒதுங்கிக் கொள்கிறார்கள். அப்ப அந்த அம்மா சொல்லுது, இன்னல் முழுக்க இதா தகலோ கரியத்தன் அப்சதூஹா, பெரிய பெரிய மன்னர்கள், பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய அதிபர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வந்து ஒரு ஊருக்குள்ளே நுழைந்தார்களே ஆனால் அதை நாசமாக்குவார்கள், பாழாக்கி விடுவார்கள். அதில்லா, அந்த ஊர்ல கண்ணியமாக இருந்தவர்களை எல்லாம் இழிந்தவர்களாக ஆக்கி விடுவார்கள். கலாலிக்கு எவ்வாறும் இப்படித்தான் உலக வரலாற்றிலே செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வலிமை மிக்க ஒரு நாட்டில் உள்ளவங்க வலிமை குறைந்த ஒரு நாட்டில் நுழைந்தார்களே ஆனால் அதை சீரழிப்பார்கள். கண்ணுன்னா நான் சீரழிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, வலிமை குறைந்த நாட்டில் போய் என்ன செய்யறான், சீரழிக்கிறான். அதுல கண்ணியமாக இருந்தவர்களை எல்லாம் தரப்பட குற்றவாளிகள் மாதிரி என்ன செய்யறான், அறிவிக்கிறான். கண்ணியமாக இருந்தவர்களை எல்லாம் இழிந்தவர்களாக மாற்றி விடுவார்கள். இதுதான் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து அந்த அம்மா சொல்லு, சண்டையை தவிர்க்கப்படாது. நம்ம சண்டைங்கிறோம், அவர் பிரம்மாண்டமான ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வச்சிருக்காரு, நாம ஒரு சிற்றரசாக இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம சிற்றரசாக இருக்கக்கூடியவங்க அவங்களோட போய் மோதணும்னு சொன்னா அழிச்சு நாசமாக்கி போயிடுவாங்க. அதனால வந்து நம்ம அப்படி போயிடக்கூடாது. அதனால நான் என்ன செய்ய போறேன், இன்னி முர்சில முர்சில துணியிலே இருந்து ஹதியத்தில் நான் சில அன்பளிப்புகளை அவருக்கு அனுப்புறேன். அதோட ஒதுங்கிறார், ரூபாய் வாங்கிட்டு ஒதுங்கிறாரா இல்லையா, நான் சில அன்பளிப்புகளை அனுப்ப போகிறேன். இப்ப நாலு லட்சம் தூதர்கள் முர்சலூன், இந்த தூதர்களின் அன்பளிப்பை கொண்டு வந்த காணிக்கையை கொண்டு சென்ற தூதர்கள் என்ன பதிலோடு வருகிறார்கள் என்பதை நான் கவனிக்க போறேன். அவசரப்பட்டு இதை அலட்சியப்படுத்தவும் வேணாம், டிக்ளேர் பண்ணவும் வேணாம். நம்ம என்ன செய்வோம், ஒரு நல்லிணக்கமாக கொஞ்சம் கண்ணு காணிக்கைகள்லாம் கொடுத்து நாங்க உங்களுக்கு சில அன்பளிப்புகள்லாம் தர்றோம், உங்களை விட்டுருங்க பேசாம, நாங்க பாட்டுக்கு எங்க எங்க நாட்டை பாத்துக்கிறோம். கப்பம் வேற கூட இந்த கப்பம் கட்டுறவங்க, சின்ன ஆட்சியில உள்ளவங்க வந்து பெரிய ஆட்சிக்கு கப்பம் கட்டுவாங்க. இந்த கப்பத்துக்காக வேண்டிதான் சின்ன சின்ன சிற்றரசர்களை பெரிய அரசர்கள் வந்து ஊக்குவிப்பார்கள். அந்த மாதிரி நம்ம கப்பம் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க.
அதுக்கப்புறம் சுலைமான் நபி இடத்துல காணிக்க வந்துருச்சு. பயங்கரமா சாமான் நிறைய கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா சுலைமான் நபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தான் அது பெருசா தெரிஞ்சதை தவிர சுலைமான் நபிக்கு பெருசாவே இல்லையே. இது வந்து அதை விட லட்சம் லட்சம் மடங்கு பெருசா பிரம்மாண்டமான புனல்கள் எல்லாம் இருக்குது. அவர் சுலைமான் நபி சொல்றாரு, அத்துமித்துணை மாலி, பொருளாதாரத்தை கொண்டு நீங்க எனக்கு உதவுறீங்களா? நீங்க உதவி உங்கள்கிட்ட கப்பம் வாங்கி நடத்துறது நான் இருக்கிறேனா? இல்ல. ஆத்தானி அல்லாஹு கைரும் மிம்மா ஆத்தாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் தந்திருப்பதை விட அல்லாஹ் எனக்கு தந்திருப்பது எத்தனையோ மடங்கு பெருசு சிறந்தது. நீங்க எனக்கு தர்ற காசுக்காக வேண்டி நான் வந்து உங்களுக்கு இந்த கடிதம் அனுப்பவில்லை, கப்பம் கேட்டு அனுப்பவில்லை. அல்லாஹ் வந்து உங்களை விட எனக்கு அதிகமாக தந்திருக்கிறான். அதனால வந்து பல் அன்தும் பி ஹதியத்திக்கும் தஃப்ரஹூன், உங்கள் அன்பளிப்பை நீங்களே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்க அன்பளிப்பு எனக்கு தேவையில்லை, நீங்களே வச்சுக்கிறீங்க, இதை விட ஜாஸ்தியா நான் தருவேன், அதனால வந்து இதுக்கு நான் வந்து மயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இறுதிய உலகி தூதர்களை சொல்றாரு, நீ போ. பல நாட்டி என்னகும் ஜுனூதின் லா கிபல லஹும் பிஹா, அவர்கள் எதிர்க்க முடியாத ஒரு படையோடு வருவோம் என்று சொல். குட்டி குட்டியா ஊருக்கு ஊர் நாடு வச்சுட்டு இருக்கிறதா? அதனால அவங்க எதிர்க்க முடியாத ஒரு